அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 22/7/2024 ஆடி 6 திங்கட்கிழமை. இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. அன்பானவர்களே, தனிமையில் அமர்ந்து உங்களுக்கு நீங்களே சிந்தித்து பாருங்கள். உங்கள் இறப்பு யாருக்கெல்லாம் பாதிப்பை தரும்? உங்கள் இறப்பு யாருக்கெல்லாம் மாற்றத்தை தரும்? உங்கள் இறப்பு யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் வித்தியாசத்தை ஏற்படுத்தும் என்று அவர்கள் மீது மட்டும் கவனம் செலுத்துங்கள். மற்றவர்களை விட்டுவிடுங்கள். மற்றவர்களை பற்றி கவலை கொள்ளாதீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்கள் குருவை நினைத்து இறைவணக்கம் என்று பதிவிட்டு குருவுக்கு வணக்கம் செலுத்துங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.